என்ன ஏன் எல்லாரும் இப்படி பாக்குறீங்க? நீ தான் புதுசா ஜாயின் பண்ணிருக்கியா? ஆமா, இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணேன். நீயும் எங்க கூட சேர்ந்து நல்லா மாட்டிக்கிட்ட இங்க. சத்தம் போட்டு பேசாத, கேட்க போகுது. ஏன் என்னாச்சு, ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்பா எல்லாரும் ஃபர்ஸ்ட் நாளே அவங்கள பயமுறுத்துறீங்க? யார் இங்க கூட்டிட்டு வந்து உங்களை சேர்த்துனா? எங்க அப்பா தான். உங்க அப்பாக்கு எப்படி இந்த இடம் தெரியும்? ஹாஸ்டல்ல சேர்த்தி விடுறதுக்கும் புரோக்கர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு பணம் கொடுத்தீங்களா? ஆமா, 5000 ரூபாய் கொடுத்தாரு எங்க அப்பா. நீங்க ஏன் வீட்ல இல்லாம இந்த ஹாஸ்டல்ல வந்து சேர்ந்தீங்க? எங்க அம்மா 2 மாசத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க, உடம்பு சரியாம. எங்க அப்பானால என்னை பாத்துக்க முடியல, அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்து சேர்த்துனாரு. இந்த ஹாஸ்டல் பத்தி நல்லா விசாரிச்சிங்களா வெளியே? நீங்க கேக்குறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த ஹாஸ்டல்ல ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதா? ஃபோன் யூஸ் பண்ணா அவங்க மாட்டிப்பாங்கல்ல. அமைதியா தான் இரு கொஞ்ச நேரம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும் தூங்காம? யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? படுத்து தூங்குங்க. புது இடமா இருக்கிறனால தூக்கமே வர மாட்டேங்குது. என்னை மட்டும் ஏமா தனியா விட்டுட்டு போனேன்? என்னையும் உன் கூடவே கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம். யார் கத்துனா? எந்திரிங்க ப்ளீஸ். என்னாச்சு? யாரோ இங்க கத்துனாங்க. பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. பக்கத்துல ஒரு தேட்டர் இருக்கு, அங்கிருந்து சவுண்ட் வந்திருக்கும். பொய் சொல்றீங்க. வர வழியிலே நான் பார்த்தேன், ஒரு வீடும் இல்லை, கடையும் இல்லை. இதுக்கு இந்த மொட்டை காட்டுல கொண்டு வந்து ஹாஸ்டல் கட்டி வச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் வீட்டுக்கே போயிடுறேன். அவ்வளோ சீக்கிரம் இங்க இருந்தெல்லாம் தப்பிச்சு போக முடியாது. பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, படுத்து தூங்குங்க, காலையில பேசிக்கலாம். இல்லை, நீங்க ஏதோ மறைக்கிறீங்க என்கிட்ட, இங்க ஏதோ தப்பா இருக்கு. இன்னைக்கு ஏதாவது ஃபங்க்ஷனா இங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. சாப்பிட பிரியாணி கொடுத்தாங்களே, அதனால கேட்டேன். சிரிக்காத, அமைதியா இரு. நம்மளுக்கு வர சாப்பாடெல்லாம் எப்பவும் ஸ்பெஷலாக தான் இருக்கும். ஏன் அப்படி? ஒன்று இறந்தவங்க வீட்ல இருந்து சாப்பாடு வரும், இல்லை அப்படின்னா கல்யாணம், காது குத்து, வயசுக்கு வந்தது, இந்த மாதிரி இடத்துல இருந்து நம்மளுக்கு சாப்பாடு வரும். இவங்க செலவு பண்ணியெல்லாம் நம்மளுக்கு சாப்பாடு செஞ்சு போட மாட்டாங்க. இங்க என்னதான் நடக்குது போக போக நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. மேம், எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணணும். இதெல்லாம் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் ரூமுக்கு போ. எங்க அப்பாட்ட பேசணும். உங்க அப்பா நீ வேண்டாம்னு சொல்லி தான் இங்க கூட்டிட்டு வந்து விட்டுருக்காரு. ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு. இப்படி எல்லாம் எங்க அப்பா சொல்லியிருக்க மாட்டாரு. ஃபோன் பண்ணி கொடுங்க, நான் பேசணும். ஒரு டைம் சொன்னா புரியாதா உனக்கு? இங்க இருந்து போயா இல்ல அடி வாங்குறியா? என்னாச்சு, ஏன் அழுதுட்டு இருக்க? எங்க அப்பாட்ட பேசணும்னு சொன்னேன், ஃபோன் பண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா ஜாயின் பண்ணும்போது வீக்லி ஒன்ஸ் பேச வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. எங்க அப்பா என்ன வேணான்னு சொல்லி தான் இங்க விட்டுட்டு போனாங்கன்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இதெல்லாம் அவங்க பண்ற வேலை. இவங்க ஏன் இப்படியெல்லாம் பண்றாங்க? அதெல்லாம் சொன்னா நீ ரொம்ப பயந்துருவ. அழுகாத, எல்லாம் சரியாயிரும். இங்க பாரு, குளிக்க போகும்போது துணியோடவே குளி, துணியோடவே ட்ரெஸ் மாத்திக்கோ, சரியா? ஏன்? குளிக்கிற இடத்துல கேமரா இருக்கும், அதனால பார்த்து குளி. இங்க என்னதான் நடக்குது? ஐயோ, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.